நான் இந்த லோட்மேனை நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூரில் அந்த லோட்மேனை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பல. அந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்கிறாரு, எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து நெல்லை எப்படி குடோனுக்கு எடுத்து செல்ல முடியும்? இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்குது. இது எதற்காக செய்தார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாக போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை. பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்லை, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன். அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சிருக்கு. பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடகம்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்றைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும்.
அது
அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்யறாங்க. கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
தமிழ் பீச்சில் அனுப்பக்கூடிய சணல்ல கூட முறைகேடு நடந்திருக்கு. அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களில் நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு அங்க இருக்க ஊழியர்களே சொல்றாங்க. அதை பத்தி கருத்து சொல்லுங்க சார்.
சார், இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான். இது சொன்னீங்களா இன்னும் நின்று போயிடும். இதை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற மூட்டையை எடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு இருக்கிறான், கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்தோமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிரெல்லாம் முளைச்சு போச்சு. அந்த வயல்லையே முளைச்சிட்டுது நெல்மணிகள்லாம். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கண்டறிந்து அவர்களுக்கும் நிவாரண உதவி இந்த அரசு வழங்க வேண்டும்.
தமிழகத்துல
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 2 முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது 2 முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீடு திட்டமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து மழை தொடங்கி 2 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து தண்ணீர் தேங்குது. இதற்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர்வாரணும். இந்த தூர்வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரல ஒன்று.
இரண்டாவது, பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியிலிருந்து முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத் தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.